அரியமங்கலம் சரோஜா தேட்டரில் mayangukiral oru maadhu. பயங்கர ஃபீவருங்க எனக்கு. தொட்டவே என்னப்பா வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, மாத்திரையை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொதிக்கிற உடம்பு. அடுத்த நாள் வெற்றி விழா படத்துக்கு போகணும். முத நாள் வெற்றி விழாக்கு போய் டிக்கெட்டை இன்று முதல் ரிசர்வ் செய்யப்படுகிறதுன்னு டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். தீபாவளி அன்னைக்கு படம் பார்க்கணும். உடம்பு கொதிக்குது. அரியமங்கலம் சரோஜா தேட்டரில் mayangukiral oru maadhu பார்க்குறேன். நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு பார்க்குறேன். ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். பிரமிச்சு போயிட்டாங்க. சிம்பிளான ஒரு கதை தான். Vijayakumar உம் Sujatha வும் காதலர்கள். ஒரு கட்டத்தில் இந்த காதல் கைகூடாமல் போயிடும். அதற்கு பிறகு Sujatha வுக்கு கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் Muthuraman உடன் நடக்கும். Muthuraman உம் Sujatha வும் கணவன் மனைவி. ஒரு கட்டத்தில் Muthuraman Vijayakumar ஐ ஒரு இடத்துல சந்திப்பார். அதற்கு பிறகு